ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த சீரிஸ் நம்ம சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா, my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதுலலாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க. ஹாய், வணக்கம். இப்போ வந்து நம்ம பதினஞ்சாவது வாரத்தில் இருக்கிறோம். நம்ம வீடியோ சீரீஸோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு எஸ்ஐபி, mutual fund, அப்புறம் நம்மளாக தேர்ந்தெடுத்து சில ஸ்டாக்ஸ்கள் போடுவோம். அந்த போர்ட்ஃபோலியோ அப்படின்னு சொல்லுவோம். அது நம்மளாக ஸ்டெக் செக் பண்ணுறது. இதுகளுக்கான வித்தியாசங்களை தான் நம்ம வந்து காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன் இந்த சீரீஸில். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து ஒரு ஒரு நன்மையாக வந்து இருக்கும். அதைத்தான் வந்து காமிக்கிறேன். ஒரு எப்படி ஒரு சிங்கம், யானை, சிறுத்தை, முதலை, அப்புறம் கழுகு, இது எல்லாமே அதாவது சிறந்தது தான். ஆனால் ஒன்றோட ஒன்று வந்து நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அப்போ அது அதுக்கான சூழ்நிலை எப்போ அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது வந்து எக்ஸ் ஒரு ரியல் டைமாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்காக நான் வந்து இதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட தொகை, ஒரு ஒரு சின்ன தொகை வந்து ஒதுக்கி அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து அந்த வித்தியாசத்தை காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதோட தொடர்ச்சியாக நம்ம வந்து இந்த வீடியோவும் இருக்குது. இந்த வாரத்தில் வந்து நான் இந்த பதினாலு வாரத்தில் வந்து நான் வந்து என்னோடய அக்கௌண்ட்டை வந்து நான் காமிச்சது கிடையாது. எந்த அக்கௌண்ட்டில் வந்து இந்த சீரீஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத அதை வந்து இந்த வாரத்தை வந்து நான் காமிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் தான் உங்களுக்கு வந்து இந்த இதை காமிக்கிறேன். இது மூலமாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய ஆளுகளுக்கு ஒரு நம்பகத்தன்மையாக இருக்கும் இந்த சீரீஸ் மாதிரி. நான் வந்து ஓவராலாக வந்து எல்லாமே வந்து வாயிலே சொல்கிற மாதிரி இருக்காமல், ஸ்க்ரீன்ஷாட் மூலமாக காமிக்காமல் ஒரு அக்கௌண்ட் காமிக்கலாமே அப்படின்காக இந்த வாரம் வந்து தேர்ந்தெடுத்துக்கிறேன். ஆனால் இதனால் வரைக்கும் நான் காமிச்சது கிடையாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சைபர் கிரைம்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக நடக்கும். அதனால் ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படிங்காக நான் வந்து அக்கௌண்ட் என்றைக்கும் காமிச்சது கிடையாது. வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. இப்போ இந்த ஒரு வாரம் காமிக்க முயற்சி பண்ணுறேன். ஏதாவது பயனுள்ளதாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். இப்போ முதல்ல வந்து டெக்னிக்கலாக நம்ம வந்து வாரம் வாரம் ரொம்ப வந்து சொல்லியிருப்பேன். இருந்தாலும் கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து இந்த வாரம் நான் சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அதில் மொதல் விஷயம், நான் வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன் சீரீஸில், நம்ம வந்து ஆரம்பித்தது வந்து பதினஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இந்த சீரீஸை ஆரம்பிச்சிருந்தோம். அப்போது அதே டைமில் தான் வந்து முத முதல்ல நான் mutual fund இதில் ஆட் பண்ணுறேன். ஒரு லார்ஜ் கேப்பு, ஒரு ஸ்மால் கேப்பு, ஒரு ஒரு மிட் கேப்பு, மூணுலேயும் ஒன்று ஒன்று ஆட் பண்ணுறேன். அப்போ தான் வந்து ஒவ்வொரு இண்டெக்ஸும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, நம்மளோடது எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கறதுக்காக அதை வந்து நான் உங்களுக்கு இங்கே இந்த அக்கௌண்ட்டில் காமிக்கிறேன். இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதோட நாலு மாதம் வந்து நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணியிருக்கிறோம். அதாவது மொத்தம் மொதல் மாதத்தை சேர்த்து மொதல் மாதம் ஆவரேஜ் கிடையாது, மொதல் மாதம் வந்து வாங்கினது அதே அமௌண்ட்டை நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து போடுறோம். இதில் நம்ம பர்சன்டேஜ் தான் கால்குலேட் பண்ண போகிறோம். அதுக்காக தான் உங்களுக்கு அமௌண்ட்டை வந்து பெருசாக நான் சொல்லலை. அப்புறம் இதில் பார்த்தோம் அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் இருக்குது.
மைனஸில் இருக்குது. அது கணக்கு படி பார்க்கும்போது இதில் வந்து உங்களுக்கு காட்டலை, ஆனால் நான் உங்களுக்கு என்னோடய எக்ஸலில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அது எக்ஸலில் நான் ஓப்பன் பண்ணி காட்டும் போது இதில் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு வந்து இதாக இருக்குது. இதேமாரி நம்ம லார்ஜ் கேப்பில் பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு minus fifty two point nine சிக்ஸ்ன்னு இருக்குது. அப்புறம் ஸ்மால் கேப்பில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அது வந்து மைனஸ் ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இதை எதுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னா, நான் மாதம் மாதம் ஆவரேஜ் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு ஃபிஃப்டீன்த் சிக்ஸ்டீன்த்து கிட்ட வந்து ஆவரேஜ் பண்ணேன். சில நேரம் லீவ் எதுவும் வந்துச்சுன்னா முன்ன பின்ன வந்து இருக்கும். அதுதான் வந்து இது இது வந்து மொதல் விஷயம் உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சது, ஆவரேஜ் பண்ணுறதை. அடுத்த ஆள் இதை என்ன என்ன காமிக்க போகிறேன் அப்படின்னா, அதாவது ஒன் ஒரு நிமிஷம், இதில் பார்த்தா தெரியும். இதுதான் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இது வந்து ஒரு டம்மி ஸ்டாக்லாம் கிடையாது. ஒரு மூணு வருஷமாகவே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து சிஏஜிஆர் வந்து இருபத்தி ஒம்பது கொடுத்துச்சு. நான் வந்து இந்த ஸ்டாக்ஸை வந்து எடுத்திருந்தப்போ கடன் இருக்கையிலே பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ் இதாக தான் இருந்துச்சு. mutual fund அதாவது ஒரு அறுபது பர்சன்டேஜ் அவ்வளோ இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். மிட் கேப்பு எக்ஸலில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா தெரியும். அப்படி தான் சூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ இருக்க இறங்குனதுக்கப்புறம் மார்க்கெட் இறங்குனப்போ சிஏஜிஆர் வந்து ஒன்று இருக்குது. கடைசி ஒரு வருஷமாக இருபத்தி ஒன்றில் இருக்குது. இதேமாரி ஒவ்வொன்றும் பெஸ்ட்டான மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கிறோம் இதை கம்பேர் பண்ணி பார்க்கறதுக்கு. அப்புறம் இந்த சார்ட்டில் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னா, இதில் வந்து ஒரு புள்ளி புள்ளியாக உங்களுக்கு தெரியும். இது என்ன அப்படின்னு உங்களுக்கு என்ன நினச்சிங்கன்னா, இதுதான் நம்ம மொத முதல்ல வ மொத முதல்ல வாங்கினது இல்லை. ஒரே நிமிஷம், இது மூணு மாதம் தான் போட்டிருக்கிறேன். ஆறு மாதம் போடுறது அப்போ தான் தெரியும். ம் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து டிசம்பரில் மொத முதல்ல இது பண்ணது, டிசம்பர் பதினாறு. இங்கே தான் நம்மளோட பணத்தை வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளே வந்து நம்ம எல்லாமே வந்து பணத்தை வந்து நம்ம போட்ட டைமு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பதினேழாம் தேதி, அப்புறம் ஜனவரியில் வச்சது, பிப்ரவரியில் வச்சது, அப்புறம் மார்ச்சில் பண்ணது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு காட்டுது. மார்ச்சில் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி பண்ணியிருப்போம். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு இதுலேயுமே போய் பார்த்தோம் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே நம்ம அதே டேட்டில் தான் நான் வாங்கியிருப்பேன். ஒரு நாலு மாதமாக நம்ம இது வாங்கி ஆவரேஜ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு எஸ்ஐபி அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ வந்து இது எஸ்ஐபிங்கிறது எப்படின்னா, நீங்கள் வே இறங்க இறங்க நீங்கள் வாங்கினீங்க என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து அதிகமாக சே செக் பண்ணியிருப்பீங்க, சேர்த்து வச்சுருப்பீங்க. அது அக்குமுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பி அது ஏறும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பண பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதனால தான் வந்து இது இருக்குது. அப்போ இந்த mutual fund, S I P, mutual fund வேறு கதை. எஸ்ஐபி வந்து எப்போ வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னா, அந்த மார்க்கெட் இறங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் வாங்கும்போது ஆவரேஜ் பண்ணி ஆவரேஜ் பண்ணி உங்களுக்கு வந்து அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மியூச்சுவல் ஃபண்டுக்கு யாருக்கு போகணும் அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்டில் உள்ளவங்க வந்து அவங்க ஃபண்டு மேனேஜர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வெரி ஹை ரிஸ்க்காக போட்டு இவர் வந்து நிக்கத் ஷான்னு ஒரு ஆள் இருக்கிறாரு ஃபண்டு மேனேஜராக. இவர் வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு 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 நிறைய வாங்கி வச்சுருப்பார். பார்த்தீங்கன்னா இதில் தெரியும், கோஃபோர்ஜ் தான் ஒரு பத்து பர்சன்டேஜ் வாங்கியிருக்கிறாரு. இதுமாதிரி பெர்சிஸ்டண்ட்டு எல்லாமே நிறைய கல்யாண் ஜுவல்லர்ஸ் எல்லாமே வாங்கி வச்சுக்கிறாரு. இதுமாதிரி எல்லாத்துலேயும் பிச்சு பிச்சு வாங்கியிருப்பார். வாங்குறது மூலமாக உங்களுக்கு வந்து ரிஸ்க்கை வந்து ஸ்ப்ளிட் பண்ணுவார். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு ஸ்டாக்கோ ரெண்டு ஸ்டாக்கோ திடீர்னு நாளைக்கே திவாலே ஆனாலும் அது வந்து உங்களை பாதிக்காது. அதே மாதிரி அவர் வந்து வாங்கி வச்சுருப்பார்.
இதில் வந்து இது வந்து ரிஸ்க்கு கம்மியாக நீங்கள் உங்களுக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட் பற்றி தெரியல அப்படின்னா அதை அந்த மாரி ஒரு சூழ்நிலையில் ஒரு ஃபண்டு வந்து மிட் கேப் ஃபண்டு அதுமாரி ஃபண்டு மேலே போடுறது வந்து உங்களுக்கு இது உங்கள் வேலையை வந்து நீங்கள் கவனத்தோடு பார்க்கலாம். இதில் வந்து பொறுப்பை வந்து இந்த ஃபண்டு மேனேஜர்கிட்ட விட்டுறலாம். இது வந்து மிட் கே மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட ஒரு ஒரு நல்ல விஷயங்கள். இப்போ இன்னொன்று உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். இதுதான் வாட்ச் லிஸ்ட்டு. இதை வந்து நான் ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி தான் நோட் பண்ணேன். இது வந்து இந்த வாட்ச் லிஸ்ட்டில் எல்லாம் காட்டுவேங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டேட் ஆடட், டேட் ஆடட்னா நான் என்னைக்கு இதை வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணணும், அன்னையிலிருந்து இப்போ எத்தனை பர்சன்டேஜ் அப்பில் இருக்கா டவுனில் இருக்கா அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து காட்டுது. இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. Change percent is the value from the day item which is added to the watch list. Watch list ஆட்னில் add பண்ணதுலேருந்து நமக்கு வந்து எவ்வளோ இதாக இருக்குது உண்டு. நம்ம என்ன ஃபண்ட்லாம் வச்சுக்கணும்னா ஸ்மால் கேப்பில் பந்தன் வச்சுக்கிறோம், அது பதினாலு பர்சன்டேஜ், நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் மோத்திலால் ஆஸ்வார் வந்து பத்தொம்போது பர்சன்டேஜ். லார்ஜ் கேப் பார்த்தோம் அப்படின்னா five point five seven percent. புரியுதுங்களா? இதை ஆவரேஜ் பண்ணனால இப்போ வந்து இதோட பலன் வந்து இப்போ வந்து இது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. இதுதான் இறங்கக்கூடிய மார்க்கெட்டில் நீங்கள் எஸ்ஐபி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அது பிரோஜனமாக இருக்கும். ஏறக்கூடிய மார்க்கெட்டில் வந்து இதாகாது. அது எப்போ ஏறும் இறங்குங்கிறது தான் உங்களுக்கு தெரியாது. அதான் ஒரு விஷயம், உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. சொல்கிறேன். இப்போ இந்த போர்ட்டலில் பார்க்க வேண்டியதை பார்த்துட்டோம். இன்னொன்று வந்து நான் உங்களுக்கு அந்த போர்ட்ஃபோலியோவில் உள்ளதையும் காட்டுறேன். இதை வந்து கன்சோல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எவ்வளோ பணம் போட்டிருக்கோம், எந்தெந்த ஸ்டாக் வச்சுக்கிறோம், என்ன செக்டார் வைஸ் எவ்வளோ இருக்குது, எல்லாமே வந்து இதில் வந்து காட்டியிருக்கும். அதுக்கான ஒரு இதுதான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு பெரிய உள் உள்வட்டத்தை பாருங்கள். இதில் ஒரு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் மிட் கேப்பு. நம்ம அதிகபட்சம் வந்து மிட் கேப் தான் வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு பகுதி வந்து ஒரு லார்ஜ் கேப் வச்சுக்கோம், ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ். அப்புறம் ஸ்மால் கேப் பார்த்தோன்னா ஒரு ஒரே ஒரு ஸ்டாக் வச்சுக்கிறோம், அது ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் பர்சன்ட்னு காட்டுது. அது போக டெப்ட் அப்படிங்கிறது, டெப்ட் கோல்டு அப்படிங்கிறது என்னென்னா, கோல்டுங்கிறது நம்ம கோல்டு வந்து நம்ம கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறோம். அது கம்மியாக வாங்கியிருக்கேன், அதான் நான் கொஞ்சம் பண்ண தப்பு. நான் ஆவரேஜ் பண்ணிக்கலாம்னு பார்த்தேன், ஆனால் அது வந்து எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. அப்புறம் டெப்ட்டு அது கொஞ்சம் சில்வர் அதேமாதிரி ஏதாவது இருக்கலாம். இப்போ ஆ liquid bees, sorry liquid bees. அப்புறம் அந்த நிறைய பீஸ்லாம் வாங்கி வச்சுக்கிறேன், அதெல்லாம் டெப்ட் ஃபண்டாக காமிக்கும் இதில். அப்புறம் மெட்டல் இதெல்லாம் வந்து செக்டார் வைஸு, அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். அப்புறம் இதை வந்து இது பண்ணிக்கிறேன். இதில் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, என்னோடய கன்சோலில் டேக் வந்து நான் செட் பண்ணி வச்சுக்கிறேன். சில ஸ்டாக்குக்கு போர்ட்ஃபோலியோ வெர்சஸ் மியூச்சுவல் ஃபண்டுன்னு ஒரு சீரிஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அதுக்காக நான் வாங்கின ஸ்டாக்ஸை மட்டும் நான் வந்து ஃபில்டர் தனியாக வந்து டேக் போட்டு வச்சுருப்பேன். அதை வந்து நான் ஃபில்டர் பண்ணும்போது தான் எனக்கு வந்து இந்த டேட்டா கிடைக்கிது. இந்த கீழே இருக்க டேட்டா வந்து உங்களுக்கு காமிக்குது. இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், இது வந்து நம்ம எல்லாமே நம்ம வந்து நான் ஒவ்வொரு வாரமும் ஸ்க்ரீன்ஷாட்டில் காமிக்கக்கூடிய அந்த ஸ்டாக்ஸு. இதில் பார்த்தா அமௌண்ட் கொஞ்சம் அதிகமாக காட்டும். நம்ம ஆனால் ஒரு லட்சம் தான் வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கிறோம். இது ஏன் காட்டுது அப்படின்னா, நான் வந்து ஒரு சில ஸ்டாக்ஸ் வந்து காமனாக இருக்கும் இந்த சீரீஸ்க்கானதும். அதுக்கப்புறம் நம்ம உதாரணத்துக்கு இப்போ சில்வர் பீஸ்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அது வந்து நான் அந்த ஒரு லட்சங்கிற ஸ்டாக்கு இந்த யூடியூபுக்காக வாங்கினது கொஞ்சமாக இருக்கும். அது போகவும் நான் வாங்க வேண்டியது இருக்கும். அதுக்காக நான் இன்னொன்று தனியாக வாங்க முடியாது. இதிலே தான் நான் வாங்கி ஆகணும். சில்வர் பீஸு, கோல்டு பீஸு அதெல்லாம் இதேமாரி எக்ஸ்ட்ரா வாங்கினது எதுவும் சேர்த்து காட்டுது. அதனால தான் உங்களுக்கு அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகமாக காட்டுது ஃபில்டர் பண்ணும்போது. மற்றபடி நான் அதில் போட்டிருக்கிறது வந்து நான் ஒவ்வொரு தடவை கரெக்டாக தான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். அதில் எதுவும் சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அப் அப்பப்போ நான் உங்களுக்கு ஏதாவது சேஞ்ச் பண்ணேன் அப்படின்னா அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போ இதெல்லாம் பார்த்துருக்கேன். இந்த தடவை தான் அக்கௌண்ட் காமிச்சிக்கிறேன். இது பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம வந்து எக்ஸலில் வந்து நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். வணக்கம். திருப்பியும் நம்ம இப்போ எக்ஸலில் உள்ள பாட்டை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிட்டுருக்கு. கடைசி வரைக்கும் பார்க்க முடிஞ்சால் பாருங்கள். பிரயோஜனமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ பதினஞ்சாவது வாரத்தில் இருக்கிறோம். இதாக இருக்குது, அப்டேட் பண்ண எல்லாமே இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு ஹை லெவலில் கொஞ்சம் பார்க்கலாம். இதான் இது நம்ம இந்த தடவை மைனஸ் அஞ்சு புள்ளி ஆறு one one six one six percent வந்து நம்ம portfolio இறங்கியிருக்குது. Mutual fund minus three point two seven இருக்குது. இது என்னென்னா நம்ம ஆவரேஜ் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் நிஃப்டி இது வரைக்கும் மைனஸ் ஃபைவ் பர்சன்ட் இறங்கியிருக்குது. இது என்ன கணக்கு அப்படின்னா நம்ம வந்து நம்ம வாங்க டிசம்பர் ஃபிஃப்டீன்லேருந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் அப்படின்ட்டு இன்னும் ஃபைவ் பர்சன்ட் டவுனில் தான் இருக்குது நம்ம டிசம்பர் ஃபிஃப்டீன் டேட்லேருந்து. அதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ இது பண்ணியிருக்கோம் அப்படின்னா பதினஞ்சு வாரத்தில் பதினோரு வாரம் வந்து நம்ம பெட்டராக பண்ணியிருக்கோம். நான் கடைசி நாலு வாரமாக அவங்க வந்து mutual fund வந்து பெட்டராக பண்ணிகிட்டு இருக்குது. அதுக்கு வந்து நம்ம நாலு மாதமும் ஆவரேஜ் பண்ணது ஒரு காரணம். இருந்தாலும் நம்ம வந்து போர்ட்ஃபோலியோவை நம்ம வந்து அதை ஒரு நல்லா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் பர்சன்ட் கிட்ட டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதை வரக்கூடிய காலங்களை நம்ம கேட்ச் பண்ணிடலாம். இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா இதை நம்ம வாங்கக்கூடிய ஸ்டாக்ஸு இதை நம்ம வருஷம் ஒவ்வொரு வாரமுமே பார்த்துட்டு இருக்கிறோம். இதை அதனால் நம்ம அந்த இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பண்ண போகிறது கிடையாது, காமிக்க போகிறது கிடையாது. அப்புறம் இதில் பார்த்தா தெரியும் அறுபது சதவீதம், பதினஞ்சு சதவீதம், ஐம்பத்தோரு சதவீதம். இதோட ஸ்க்ரீன்ஷாட்லாம் பார்த்தோம் அப்படின்னா நான் உங்கள் வீடியோட ஸ்டார்டிங்கில் போட்டு வந்திருப்பேன். இப்போ வந்து எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது ஓவராலாக மைனஸ் த்ரீ பர்சன்ட் வந்து உங்களுக்கு டவுனில் இருக்குது. நம்மளோட அது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அடுத்தது இது ஸ்டாக்ஸ் வைஸ் பார்த்தோம். பிடிசி, சு சுந்தரம் ஃபைனான்ஸு கொஞ்சம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. நான் நேற்றே வந்து சுந்தரம் ஃபைனான்ஸ் புக் பண்ணலாமான்னு பார்த்தேன். ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் profit புக்கிங் அவங்க சைட்லேருந்தே பண்ணிட்டாங்க. இருந்தாலும் புக் பண்ண பிறகு நிறைய ட்ர ட்ரான்சாக்ஷன் காஸ்ட்டே வந்து நிறைய செலவாகும். அது போக டேக்ஸ் அது இதுன்னு வரும். அதெல்லாம் கம்மி பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த அளவு லாபகரமாக இருக்காது. அதுக்காக சரி இப்போ கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும். ஃபைனான்ஸ் கம்பெனி எல்லாமே ஓரளவு நல்லா தான் பண்ணுது. அதனால் அதை வச்சுக்கிறேன். கோல்டும் சில்வரும் பார்த்தோம் அப்படின்னா கோல்டு சில்வர் ஒரு டென் பர்சன்ட்டும் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கோல்டும் ஏறி இருக்குது இது வரைக்கும், வெறும் நம்ம வாங்கின தேதியிலேருந்து மட்டும். இதை தான் நான் முன்னாடி சொல்லியிருந்திருப்பேன். ப்ரீசியஸ் மெட்டலுங்கிற கோல்டும் சில்வரும் நம்ம வந்து குறைஞ்ச அளவு தான் வாங்கியிருக்கிறோம். ஒரு நாலு நாலு பர்சன்டேஜ் தான் வாங்கியிருக்கிறோம் நம்ம மொத்த portfolio சைஸில்.
அப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயில்டாக போட்டுக்கிறேன். அந்த தடவை வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட்லாம் நிறைய ஆட் பண்ணல, ஏன் அப்படின்னா அக்கௌண்ட்டே உங்களுக்கு காமிச்சிக்கிறேன் அதுக்காக. இது வந்து நம்ம அப்போ பார்த்த பர்சன்டேஜ் வாங்கினதுலேருந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்ட்டு பத்தம் ப ஃபிஃப்டீன்த் டிசம்பர்லேருந்து இது பத்தொம்போது பர்சன்டேஜ், லார்ஜ் கேப் அஞ்சரை பர்சன்டேஜ், ஸ்மால் கேப் ஒரு பதினாலரை பர்சன்டேஜ், பதினெட்டு பதினஞ்சு பர்சன்டேஜ். ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்து டவுனில் இருந்திருக்குது. நம்ம போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு மைனஸ் ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. அதனால் வந்து நம்ம போர்ட்ஃபோலியோ எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு நல்லா தான் இருக்குது. ஒரு இன்னும் வரக்கூடிய காலங்களையும் நல்லா தான் பண்ணும். இதுதான் இன்றைக்கி உள்ள அப்டேட்டு. வீடியோ நல்லா இருந்துச்சு அப்படின்னா வாழ்த்துக்கள், சந்தோஷம், பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நம்புதேன். நன்றி.